ஹாய்ங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த மாதிரி ஒரு ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல. இந்த அளவுக்கு ஒரு கருமையான நிறத்தை கொடுக்கணும்னா எப்படி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது. ஒரே ஒரு பொருளை மட்டுமே வச்சு இன்றைக்கி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆயிருக்கு. இதே மாதிரி நம்ம முடியும் நல்லா கருகருன்னு மாற்றுறதுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இதை எப்படி இந்த ஒரு பொருளை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஒரே ஒரு பொருள் மட்டும்தாங்க இந்த ஹேர் டைக்கு பயன்படுத்தியிருக்கோம்.
இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும்தாங்க இதில் பயன்படுத்த போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் ஒன்றுன்னு சொல்லிட்டு அப்புறம் நிறைய பயன்படுத்துறீங்க அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த ஒரு பொருளை மட்டும் தான் நம்ம பயன்படுத்தி ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். செம்மையாக ரிசல்ட் தரப்போகுதுங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அது நல்லா இந்த மாதிரி அதாவது ரொம்ப முத்தின இலையாக இல்லாமல் இந்த மாதிரி ரொம்ப தளைஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற கருவேப்பிலையை நம்ம எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம உருவி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை மட்டும்தான் இதில் வந்து பயன்படுத்த போகிறோம், வேறு எதுவுமே பயன்படுத்த போகிறதில்ல. அதனால் கொஞ்சம் கூடவே நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சிகள் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்திருக்கோம். நீங்கள் தேவைப்படுற அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம் ஹேர் டைக்கு. நீங்கள் நினைக்கலாம் இதை மட்டுமே எப்படி நம்ம பயன்படுத்தி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு நினைக்கலாம். சூப்பராக ரெடி பண்ணலாங்க. அது மட்டும் இல்லை, நல்லா கருகருன்னு நம்ம முடியல வந்து பிடிக்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம இந்த கருவேப்பிலையை உருவி எடுத்தது எல்லாத்தையுமே நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா பிளாக்காக வரணும், அது வரைக்கும் நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு எந்த கடாயில் வேணாலும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மண் சட்டி தான் யூஸ் பண்ணணும் அல்லது இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நல்லா வந்து இது கருமையாக மாறணும், அது வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மண் கடாயில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்பொழுது சீக்கிரம் வறுபட்டுரும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் நான் இதை வந்து பயன்படுத்தியிருக்கேன். நம்ம ஒரு சில இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்து தான் ரெடி பண்ணுவோம். ஆனால் இதில் வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த கருவேப்பிலையை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். முதல் இதை நல்லா கருகருன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். நல்லா வறுபட்டுருச்சு. நமக்கு வந்து கலகலன்னு சவுண்டு வருது பாருங்கள். அப்போ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். கையில் எடுத்தோம்னா அப்படியே நொறுங்கணும், அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கருகிருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா வறுபட்டுரும். ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை எடுத்து கீழே வச்சாச்சு. நான் கையில் தொடுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நொறுங்குதுன்ட்டு. இந்த மாதிரி நமக்கு நொறுங்கணும் பாருங்கள். பவுடர் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். சூடாக தான் இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சி வந்திருக்கு அப்படின்ட்டு. வெறும் கருவேப்பிலையை மட்டுமே நம்ம அரைச்சி எடுத்தோம்னா பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கையில் பிடிக்குது அப்படின்ட்டு. எப்படி பிடிக்குது பாருங்கள். வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் கருவேப்பிலை தான். எந்த அளவுக்கு பிளாக் கலரில் வருது பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது, இதை எப்படி நம்ம வந்து ஹேர் டையாக யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம இரும்பு கடாயெல்லாம் எடுக்க போகிறதில்ல. அதே மண் கடாயை நான் அடுப்பில் திரும்பவும் வச்சுக்கிட்டேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம முடியில் நல்லா கருமையாக பிடிக்கிறதுக்கு இதில் வந்து ஒரு 3 விதமான ஆயில் வந்து சேர்க்க போகிறோம். ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்க போகிறதில்ல, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது கடுகு ஆயில் தாங்க. இந்த கடுகு ஆயில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்து நம்ம இது கூடவே வந்து சேர்க்க போகிறது என்னென்னா கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே வந்து இன்னொரு முக்கியமான ஆயில் நம்ம சேர்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஆயில் தான் கோகோனட் ஆயில். அதாவது செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கடுகு ஆயில், அடுத்து வந்து கேஸ்டர் ஆயில், அடுத்து வந்து கோகோனட் ஆயில், இந்த 3 ஆயிலை தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது மூணுலேயும் நம்ம மிக்ஸ் பண்ணி பாருங்கள் எப்படி நம்ம முடியல ஊட்டுதுன்னு மட்டும் பாருங்கள். அந்தளவுக்கு செம்மையாக வந்து முடியல கருகருன்னு பிடிக்கும். இப்போ நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கருவேப்பிலை பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக 1.5 ஸ்பூன் அளவு தாங்க இருக்குது. இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா சூடாகணும். இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்ஸ்டண்ட்டாக உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறுறதுக்கும், பெர்மனெண்ட்டாக உங்கள் முடி நல்லா கருமை ஆகிறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணுற ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தான் கருவேப்பிலை பொடியை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் வேணும்னா நீங்கள் சலிச்சுட்டு கூட பயன்படுத்திக்கோங்க. நான் சலிக்கல, அந்தளவுக்கு நல்லா ஃபைன் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் ஆறட்டும், அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. மண் சட்டியில் எப்படி சூப்பராக நம்ம டை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பெயிண்ட் மாதிரி தெரியுது உங்களுக்கு பார்க்கும்போது. நல்ல ஒரு பிளாக் கலரில் மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நெத்தியில் பொட்டே வைக்கலாங்க, அந்தளவுக்கு செம்மையான ஒரு ஹேர் டை. அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம முடியில அப்படி பிடிக்கும். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா திக்காக இருக்குது. நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது அவ்வளோ சூப்பராக பிடிக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். நம்ம எப்பயுமே ஒரே ஒரு ஆயிலில் தான் ரெடி பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி 3 ஆயில் நம்ம மிக்ஸ் பண்ணி இதை ரெடி பண்ணும்பொழுது ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்குங்க.
பாருங்கள் மண் சட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பெயிண்ட் அடித்தது மாதிரியே இருக்குது பாருங்கள் உள்ளெல்லாம். இந்த அளவுக்கு பிடிக்குது நல்லா. டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த டை வந்து உங்களுக்கு திக்காகாது, இந்த மாதிரியே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நல்லா வந்து நம்ம முடியில சூப்பராக பிடிக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் நமக்கு கண்டிப்பாக எந்த ஹேர் டைலுமே கிடச்சிருக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான பிளாக் கலர். கொஞ்சம் எடுத்து நம்ம ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணால் போதும். ரெண்டு கையிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். பா, வெறும் கருவேப்பிலை மட்டும் நமக்கு எந்த அளவுக்கு ஒரு கருமையை கொடுக்குது பாருங்கள். இது வந்து நம்ம தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நம்மளுடைய வெள்ளை முடியெல்லாம் நல்லா கருமையாக மாறிடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நல்ல முடி வளரும், கருகருகருன்னு முடி வளருங்க. உங்களுடைய இளநரைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாது, அந்த அளவுக்கு காணாமலே போயிடும். அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நான் அதை கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி பிடிக்குது பாருங்கள். இப்படி நம்ம தடவிட்டோமா அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், அப்படியே நம்ம கையில் ஒட்டி இருக்கிறத அப்படியே நம்ம தலையில் தடவிக்கலாம். வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக மறைஞ்சு போயிடும். நல்லா உங்களுக்கு சுத்தமாக எதுவுமே தெரியாது அந்த அளவுக்கு. பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்ட்டு. எவ்வளோ தூரம் வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சம் தான் எடுத்தோம், எந்த அளவுக்கு நம்மளால் ஸ்ப்ரெட் பண்ண முடியுது பாருங்கள். அப்படியே நம்ம கை ஃபுல்லாக கூட ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா வந்து பிடிக்கும். எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மாதக்கணக்கில் உங்களுக்கு கெட்டு போகவே போகாது. வெறும் கருவேப்பிலை மட்டும் தான் இதில் பயன்படுத்த போகிறோம், வேறு எதுவுமே கிடையாதுங்க. சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கையை கழுவுனா கூட சுத்தமாக போகாது. அதே மாதிரி தான் நம்ம முடியில் அப்ளை பண்ணாலும் சுத்தமாக போகாது. அந்தளவுக்கு நல்லா பிடிக்கும். நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கோங்க.
அப்படி உங்களுக்கு தலை அலசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஷிகக்காய் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நேச்சுரல் ஷாம்பு எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். அப்போ அந்த கருமை போகவே போகாது. ஷாம்பு மட்டும் போடாதீங்க, கெமிக்கல் ஷாம்பு போடாதீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, you bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.